Shanmugam bharani சீரியலில் நாளைக்கான எபிசோடு சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சவுந்தரபாண்டி இங்கே ஸ்டேஷனுக்கு வந்துட்டு சிவபாலனை வந்து கரெக்டாக கண்ணா பண்ணான்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். டேய், நான் உன்கிட்ட வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருந்தா நீ என்ன அவ கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டியா, எதுக்காக அவகிட்ட வந்து இங்கே வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, முதல்ல உங்கள் பையனை அழைச்சிட்டு போங்க, தேவையில்லாமல் அவன் தான் இங்கே வந்து தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கான், நீ பேசாத, உன்னை பற்றி எனக்கு என்ன தெரியாதா, நீ சூடாமணியோட பொண்ணு தானே அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சூடாமணியை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னோன்னே இந்த பக்கம் வீராக்கு செமக்கம் வந்துடுதுன்னே சொல்லிடுறாங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து போனால் போகுதுன்னு ரொம்ப அமைதியாக இருக்கேன், என் பொறுமையை வந்து சோதிக்காதீங்க, தேவையில்லாமல் என் அம்மாவை பற்றி பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே வந்து உள்ளே தூக்கி வச்சுருவேன், பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து வீரா வந்து அட்டகாசம் பண்ணுறாங்க. பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவாக இருந்தாலும் உங்கள் குடும்ப பிரச்சனையை அங்கே போய் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலனை வெளியில் இழுத்துட்டு வந்துட்டு, எதுக்காகடா அவகிட்ட வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்க, என் முன்னாடி வந்து நீ நடிச்சிட்டு அவ கூட வந்து சேர்ந்து வாழணுங்கிறதுக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்கியா அவகிட்ட அன்பா அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக சிவபாலனை போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வீரா வந்து இந்த பக்கம் உள்ளே வந்ததுனால வெளியில் என்ன நடக்குதுங்கிறது தெரியாது. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக ஒரு அவங்க வீராக்கு கீழே வேலை செய்கிறவங்க வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, மேடம் என்ன மேடம் நீங்கள் மாட்டுக்கும் வந்து உங்கள் சிவபாலனை வந்து விட்டுட்டீங்க, அவங்க அப்பா போட்டு அடி அடின்னு சிவபாலனை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க உங்கள் புருஷனை அப்படின்னு சொல்கிறப்ப, என்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. போய் எட்டி பார்த்தா போகிறோம், இந்த பக்கம் சிவபாலனை வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீராக்கு வந்து பொசசிவ்னஸ் தாங்கலன்னே சொல்லலாம். டக்குன்னு வேகமாக ஓடி வந்து சிவபாலன் அப்படியே கையை பிடிச்சி இந்த பக்கம் வீரா அவங்க பின்னாடி வந்து இப்போ நிப்பாட்டி வச்சுட்டு பாதுகாக்கிறாங்கன்னே சொல்லலாம். சவுந்தரபாண்டியை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்கன்னே சொல்லலாம். ஏய் என்ன எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே தேவையில்லாமல் நீ எதுக்கு வர அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே வந்து என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நானும் போனால் போகுதுன்னு பார்த்தா அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவனுக்கு கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சத்தம் போடுறாங்க. இங்கே பாரு, எதுக்காக நீ வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு உன் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே, இது என்னுடைய வேலை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் தான் இங்கே ச சண்முகமும் சரி பரணியும் ரெண்டு பேரும் பைக்கில் வந்து கரெக்டாக இங்கே வந்துட்டு இருக்காங்க. வந்து நின்று ரெண்டு பேரும் வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் டேய் கொஞ்சம் அமைதியாக இரு, எங்கள் அப்பா வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காருல்ல பார்ப்போம் அப்படிங்கிறப்ப, என்னது என் தங்கச்சிக்கிட்ட உங்கள் அப்பா சண்டை போடுறாங்களா, நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சண்முகம், டேய் அமைதியாடுறா, அவளே வந்து வீ வீரா எதுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்னு உனக்கு புரியலையா அப்படின்னு. புரியல, சிவபாலனை வந்து எங்கள் அப்பா அடித்த உடனே வீராக்கு வந்து கோவம் தாங்க முடியாமல் தடுத்துக்கிட்டு இருக்கா, என்ன சொல்கிற நீ அப்படின்னு. நான் தான் அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், அவளுக்கு அவ்வளோ பிடிக்கும்டா சிவபாலனை, நீ தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோன்னா அப்போ தான் சொல்கிறாங்க, இங்கே பாரு என் பையனை நான் அடிப்பேன் உதப்பேன், அதை கேட்க உனக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, யாருக்கு உரிமை இருக்குது, உங்களை விட எனக்கு தான் வந்து இப்போ உரிமை அதிகம், உங்களுக்கு வேணால் பையனாக இருக்கலாம், எனக்கு சிவபாலன் வந்து என் புருஷன், என் புருஷன் மேலே என் முன்னாடி நீங்கள் கை வச்சிங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் வந்து தலையில் வந்து கை வச்சுக்கிட்டு அப்படியே காற்றுல வந்து மிதந்துக்கிட்டு இருக்காப்புலன்னே சொல்லலாம். நம்ம சிவபாலன் வந்து சந்தோஷம் தாங்க முடியல. வீரா ஒரு வழியாக வந்து தன்னை வந்து மனசார வந்து ஏற்றுக்கிட்டாங்க, அதுவும் என் அப்பா முன்னாடியே அப்படின்னு சொல்கிறப்ப இவங்க வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க சிவபாலன். கொஞ்சம் நேரம் பேசாமல் இருக்கியா, அவர் அவ்வளோ தூரம் அடிக்கிறாரு, நீ மாட்டுக்கு எதுவும் பேசாமல் இருக்க, ஏற்று கேள்வி கூட கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப உனக்காக நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் சவுந்தரபாண்டிக்கு ஒன்றுமே புரியல. இங்கே பாருங்க, இவ அவ்வளோதான் சொல்லிட்டேன், பேசாமல் கிளம்பி உங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகிற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே வீரா வந்து கோச்சிட்டு இந்த பக்கம் சிவபாலனை பார்த்து திட்டுறாங்க. ஒழுங்காக வந்து பேசாமல் வீட்டுக்கு கிளம்புற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே, என் மேலே உனக்கு எவ்வளோ பாசம் இருக்குது, அப்புறம் எதுக்காக வந்து நீ என்கிட்ட வந்து இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க வீரா அப்படின்னு சொன்னோன்னா பேசாமல் போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா கிளம்பி ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. போனோன்னே இங்கே பரணி வந்து சொல்கிறாங்க, பாத்தியா எவ்வளோ வந்து லவ் பண்ணுறான்னு இப்போயாவது புரிஞ்சுக்க, எதுக்கு எடுத்தாலும் வீரா தான் முடிவு எடுக்கணும் முடிவு எடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தா, ஆமாம் நான் தான் வந்து தேவையில்லாமல் வந்து நீங்கள் சொல்கிறது யாருக்கு சொல்கிறதையும் கேட்கல, எசைக்கு சொல்கிறது அப்பயே கேட்டதா இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்த்து வச்சுருக்கலாம் இந்நேரத்துக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, இப்பயும் ஒன்றும் கெட்டு போகலை விடு அப்படின்னு சொல்கிறப்ப, அடுத்தது என்ன பண்ணலான்ட்டு இருக்க அப்படிங்கிறப்ப முதல்ல வந்து போய் துணி கடையில் போய் துணியெல்லாம் எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் வந்து அதான் அண்ணன் கொடுத்துருக்காருல்ல அந்த வியாபாரத்தை முதல்ல அந்த பத்து லட்ச ரூபா காசை வச்சு ஒரு கடை போடுறேன்னு சொன்னல, அந்த கடையை போட்டு தீபாவளிக்குள்ளே வந்து மேற்கொண்டு எல்லா வேலையும் வந்து முடிக்கிற வழியை பாரு கடன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் அவன்கிட்ட வேற வந்து நான் காசு வாங்கியிருக்கேன் பத்து லட்ச ரூபா அப்படின்னு சொல்கிறப்ப, முத்துப்பாண்டி என்னோடய அண்ணன் தான், போதா குறைக்கு எசக்கியோட புருஷன், நீ வந்து கடனாக தானே வாங்கியிருக்க, எல்லா காசையும் சீக்கிரமாகவே நம்ம திருப்பி கொடுத்துடலாம், இதுக்காக எதுக்காக நீ போட்டு தேவையில்லாமல் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, அப்படியாமே இனிமேல் வந்து நல்லா தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே, சரி சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பரணி வந்து இப்போ தான் வந்து மனசு நிம்மதியாக, சரி வீராக்கும் சிவபாலனுக்கும் வந்து ஒரு புரிதல் வந்துருச்சு, இனி அவங்கள பற்றின கவலைப்பட வேண்டியது இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் நிம்மதியாக வந்து பைக்கில் போயிட்டுருக்காங்க. சரி எனக்கு என்ன வந்து வாங்கி கொடுக்கலான்ட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கடைக்கு கிளம்பி போயிட்டுருக்கப்போ பைக்கில் வந்து சொல்கிறாங்க, என்ன பரணி நீ எது கேட்டாலும் நான் வாங்கி தர மாட்டேன்னா என்ன? ஆமாம் சும்மா வந்து பேச்சுக்கு தான் சொல்லுவேன், ஆனால் எல்லாத்தையும் வந்து நீ தங்கச்சிக்கு தான் செய்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கப்ப, அதெல்லாம் கிடையாது, உனக்கு வாங்கினதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் போருமா அப்படிங்கிறாங்க. சிரிக்கிறதோட முடிச்சிருக்காங்க.